She's such an amazing
のいろいろな。
Sumo, would you like to share something for Chennai மக்கள்? மயான அமைதியா இருக்கு. சுமோ, I think உங்க எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ்.
あ、タシさんは、あ、あ、歌聞いたのは、タシさんはよくタミル語の歌を歌いますという聞きましたけど、ちょ っと歌ってください。
என்ன மேம்? எஸ், ஓகே. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் பாடுறதுக்கு முன்னாடி சிவானாவும் மேடைக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த காம்பினேஷன் பார்த்தோம், இந்த காம்பினேஷனும் இங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
சரி,
சிவさん と
ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
二人でவணக்கம், மீண்டும் ஒரு முறை வணக்கம். நான் உங்களுக்கு
ஆ ஓகே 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 மேடம், நீங்கள் வாங்க, பக்கத்தில் வாங்க. சரி, எப்படி இருக்கா இவரை பார்க்கறதுக்கு? இங்கே யார் இன்னைக்கு இவர் வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு ஆசையாக இருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் இவரை வீட்டுக்கு கூட்டு, ஏய் மேலே நீ கை கட்டுறதை பார்த்தா நீ ஏன் வீட்டுக்கு கூட்டு கூட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay okay. So Sumo, இதுக்கு முன்னாடி சூமோ பற்றி உங்க எல்லாருக்கும் எதனா தெரியுமா? தெரியாதுல்ல? அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷலு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ சூமோ வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ ரெடியா?
அதுக்கு தானே வெயிட்டிங் நாங்க எல்லாருமே.
கொஞ்சம் கூட நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா?
ஓகே, ரெடி? நீங்கள் வேணா கவுண்ட் பண்ணுங்க. Five four three two one.
Okay, நாங்க கவுண்டர் போயிடுறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ரெடி? ஃபைவ், சத்தமா வேணும். Five, four, three, here we go.
OK?
Ready?
Ready?
あ、 check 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 check. OK? Test.
Oh my God.
あ、 test test test. OK?
Okay okay.
OK.
Build up ஹெவியா இருக்கேப்பா.
OK? はい、いきます。はい。あ、カーデルン、化石でや。バラバラカーデルン、化石でや。マナンダ、ラブラブドゥリコ、ラブドゥナディクリコ、オレコレコレコレカイギリクリコ、カーデルン、化石でや。
காதல் கசக்கிதையா
バラバラカーデルン。どうも、ナンドリー、வணக்கம்。
எப்படி பாடினாரு?
Oh my God.
எப்படி நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பாட்டு பாடுவாருன்னு?
நான் சீரியஸா எதிர்பார்க்கலண்ணா. நான் வேற இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்க அவருக்கு வந்து நிறைய சொல்லிக் கொடுத்தீங்க. இந்த பாடல் கூட நீங்க தான் சொல்லிக் கொடுத்தீங்க அவருடைய ட்ரைனிங்கா?
இந்த பாட்டை சொல்லி கொடுத்த நான் இல்லை, அங்க ஒருத்தர் உட்காந்துரு பாருங்க, குறிஞ்சி, அவர் தான் ஜப்பான்ல வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு.
அவரா?
என்னப்பா நல்லா பாடுறாராப்பா இவரு? Very good very good very good. பசங்கெல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? Okay, it's a love sad song, love failure, love is bitter song. All the boys are very happy.
あの、
Shivana, but எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு.
ラブテリ アと、ラブテリアと い うこの歌 ですが、ました。
entire படம் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது சுமோ தொடர்ச்சியாக இருக்காரு. உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீன் ஒரு சும்மா இருன்னு சொல்கிறதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer, so it came on a package to us. So அதனால தான் முடிஞ்சுது. ஸோ இந்த டைம் I should thank Rajiv Menon sir, V T V Ganesh sir and Kurinji sir one second for the support in Japan. இதெல்லாம் தாண்டி ஐஸ்வரி சார் சைலண்டாக இருக்காரு பாருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படி தான் குவைட்டாக உட்காந்துருப்பாங்க.
The man behind the entire showcase அப்படிங்கிறது தாராளமாக சொல்லலாம். மீண்டும் கொஞ்ச நேரத்தில் அவரும் மேடைக்கு வரப்போறாரு. பட் சிவானா, மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஒவ்வொரு முறை யார் மேடைக்கு வந்தாலும் இந்த ப்ராஜெக்டை ஓன் பண்ணி அவங்களுக்காக எங்களுக்காக வந்துட்டே இருக்கீங்க. ஸோ தேங்க்யூலாம் சொல்கிறதுக்கு முன்னாடினா நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்க, அது நோ சொல்ல எனக்கு விருப்பமே கிடையாது. படத்தில் பார்க்கும்போது பயங்கர ரெஸ்லிங்லாம் இருந்தது. என்னப்பா ட்ரெய்லர் பார்க்கும்போது ரெஸ்லிங்லாம் பார்த்தீங்களா? நிறைய ஃபைட் எல்லாம் இருந்தது. சிவான ஒரு அமேசிங்கான ஃபைட் இருந்ததுன்னு நமக்கு தெரியும்.
ஐயோ,
லைவாக ஒரு ஃபைட் நமக்கும் காமிச்சாங்கன்னா Sumo versus Siva, S versus S, நல்லா இருக்கு.
OK、タシさんとシバさんは今、ファイトします。
ஆஹா, அவர் ரெடி ஆயிட்டாரு.
ரெடி?
சிவானா ரெடி?
இதாப்பா, இவரு கூட ஃபைட் பண்ணலாமா?
நடுவில் நான் தான். ஓகே ரெடி சிவானா? ஆல் ஓகே இல்லை? ஆல் பக்கா?
மைக் இருக்குடா.
ஐயோ இப்போ கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணி வைங்க சிவானா, கொஞ்சம் சேஃபா.
One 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 more time, one more time. Ready? Oh yes. அப்பா, I love you. No fighting. Indo Japan only love.